உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அஸ்ட்ரோ ரவி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா, ஆனி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆனி மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, இல்லை ஏதாவது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அப்படின்றத பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதே மாதிரி நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது இடையில நமக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்றது புரியாமலே போயிடும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி காட்டுக்கே சிங்கம் எப்படி நம்ம ராஜான்னு சொல்கிறோமோ எப்பயுமே உங்களுக்கு நீங்களே தான் ராஜா. அதாவது இன்றைக்கி ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா அது உயிரே போனாலும் அது செஞ்சிருவீங்க. செய்யக்கூடாதுன்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா அது உயிரே போனாலும் அந்த காரியம் செய்ய மாட்டீங்க. இப்போ வரைக்குமே எப்படின்னா நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, நட்புக்கு ஒரு பிரச்சனை, சொந்த பந்தங்களுக்கு ஒரு பிரச்சனை, என் வீட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஓடி போய் முதலாள் நிற்கிறதே நீங்கள் தான். ஏன்னா சிம்மராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தன்னை பற்றி யோசிக்கிறத விட மற்றவங்களை பற்றி யோசிக்கிறவங்க சிம்மராசிக்காரங்க. கோபம் வரும், பிடிவாதம் இருக்கும், டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துருவீங்க. ஏன்னா காட்டுக்கே சிங்கராஜான்னு சொல்கிற மாதிரி எப்பயுமே உங்களுக்கு நீங்களே ராஜா. மற்றவங்களுடைய உழைப்பும் சரி, மற்றவங்களுடைய சப்போர்ட்டும் சரி எப்பயுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. அப்படி நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் எப்படி எப்படியோ வாழ்ந்துருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவு, யோசனை, டேலண்ட்டு, திறமையெல்லாம் அன்னைக்கு இருந்திருந்தால் நீங்கள் ராஜா போல் வாழ்ந்துருக்கலாம். பொழுது போன பிறகு புத்தி வந்த மாதிரி இன்றைக்கி தான் புரியுது. குடும்பத்துக்கு பார்த்து கொடுத்து செஞ்சு நல்ல பேர் இல்லாமல் நீ என்ன கொடுத்துட்ட, நான் என்ன சாப்பிட்டுட்ட, வாழ்ந்துட்டேன் அப்படின்ற ஒரு பேர் வாங்கக்கூடிய ராசி சிம்ம ராசி தான். இப்படியாப்பட்ட ராசி அப்படின்னு பார்த்தா சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் யாருன்னா நவகிரக கோல்லையே ரொம்ப இடைவேளை விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். மற்ற கிரகங்கள் கூட எல்லாமே ஈஸியாக நம்ம சேர்ந்துக்கலாம், பழகிடலாம். ஆனால் சூரியனோட மட்டும் சேரவே முடியாது. சரிங்களா?
குருவே அதாவது வந்து சூரியன் கூட சேரணும்னாவே கொஞ்சம் கஷ்டமான நேரம் தான். ஏன்னா நவகிரக கோள்கள்லேயே பார்த்தீங்கன்னா சூரியன் தான் ஒரு எட்வெயிட்டான கிரகம். அதனால் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சாதிக்கணும், சம்பாதிக்கணும், வாழணும், சொந்த காலில் நிற்கணும், நம்ம சொந்தமாக நம்ம வந்து கரெக்டாக நிற்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த சிம்மராசிக்காரங்க. அதுக்கு இந்த மாதம் ஏதாவது நல்லா சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி நீங்கள் சில காணொலிகள் பார்த்துருப்பீங்க, ஒன்று கேட்டிருப்பீங்க. அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ அடுத்தது அஷ்டமத்து சனி வருது, இல்லை இப்போ அஷ்டமத்து சனி வந்துருச்சு அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கண்டிப்பாக உண்மைதான். அஷ்டமத்து சனின்றது இப்போ தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குது. எப்போன்னா இந்த வரக்கூடாத போன மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போ அந்த அஷ்டமத்து சனி எப்போ வரைக்கும்னு பார்த்தா 2027 ஜூலை மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி தான். அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்றது ஒரு ஐதீகம். முடிஞ்ச வரைக்கும் இந்த அஷ்டமத்து சனியில் அதாவது அசையும் சொத்துக்கள் ஏதாவதுன்றது இருந்தால் கண்டிப்பாக அதை தவிர்த்துக்கிறது நீங்கள் நல்லது. அசையாத சொத்துக்களாக இருந்தால் அதை நீங்கள் வாங்குறது உங்களுக்கு லாபம்தான். அசையாத சொத்துக்கள்னால் அதாவது இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, காடுகரை வாங்குறது, திருத்துறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுறது கண்டிப்பாக நல்லது. அசையும் சொத்துக்கள் அப்படின்னா நான் வண்டி எடுக்கலான் இருக்கிறேன், காரு மாற்றலான் இருக்கிறேன், தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கிறேன், வட்டிக்கு பணம் கொடுக்கலான் இருக்கிறேன், ஜாமீன் இழுத்து போகலான் இருக்கிறேன், மற்றவங்களுக்கு உதவி செய்ய போகிறேன், இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள் ஏதாவது இருந்தால் தயவு செய்து இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்படி பார்த்தா 2027 ஜூலை மாதம் வரைக்கும் அஷ்டமத்து சனி இருக்குதுன்னா ஒரே மாதிரி உங்களுக்கு இருக்காது. அது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும், சனி பகவான் என்ன உங்களுக்கு மாற்றங்கள் கொடுத்துருக்கிறாரு, குரு பெயர்ச்சி என்ன கொடுக்குறாரு, ராகேது பெயர்ச்சி என்ன கொடுக்குறாரு அப்படின்றத தான் இந்த மாதத்தோட பலன்களை இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து பார்க்கும்போது கும்ப ராசியில் ராகு பகவான் இருக்கார், மீன ராசியில் சனி பகவான் இருக்கார், மேச ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறார், மிதுன ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் புதன் பகவான் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, அதாவது உங்கள் ராசியில் பார்த்தா செவ்வாய் பகவானும் கேது பகவான் இருக்கார். இந்த நவகிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களோட நிலைப்பாடு இதுதான். அப்படி பார்த்தா இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது ஒவ்வொரு மாதத்தில் பார்த்தா ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன். பொதுவாக சித்திரை மாதம் அப்படின்னா மேச ராசியில் இருப்பார், வைகாசி மாதம் அப்படின்னா ரிஷப ராசியில் இருப்பார், இது ஆனி மாதம் மிதுன ராசியில் இருப்பார். அப்போ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வரவு செலவு சூப்பராக இருக்கும். பொதுவாகவே ஒரு தமிழ் மாதம் ஒரு ஆங்கில மாதம், அதாவது வரவு செலவு நிர்ணயிக்கிறது யாருன்னா, அதாவது யாருன்னா சூரியன் தான். இப்போ நம்ம வீட்டுக்கு வரவு செலவு நிர்ணயிக்கிறதாரு நாம் தான் இல்லைங்களா? அதுபோல் நம்மளுடைய அதாவது நவகிரகத்திலேயே ஒரு மாத பலன் நல்லது கெட்டது கொடுக்குற ஒரு அந்த மாதத்தினுடைய பலன்கள் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் தான் உங்கள் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த மாதம் 11வது இடத்துல இருக்கிறாரு லாபஸ்தானத்தில். அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படும். தொழில் மாற்றங்கள் ஏற்படுறது மட்டும் இல்லை, அதாவது தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஒரு கைத்தட்டல் பாராட்டுகள் பரவாயில்லைன்ற ஒரு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கூடும். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளிநாடு முயற்சி எடுத்துகிட்டு இருந்தீங்களா, இல்லை இது போக பார்த்தீங்கன்னா ஏதாவது வெளி மாநில முயற்சி எடுக்கிறீங்களா, இல்லை தொழிலில் பார்த்தீங்கன்னா ஏதாவது புதுசாக பண்ண ஆரம்பிக்கலாம்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த மாதம் ஆரம்பிங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதம் நான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கொடுத்துருவார். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தடை தான் கொடுத்துருப்பார். இன்றைக்கி அமையுமா, நாளைக்கு அமையுமா, ஒரு வாரம் போகட்டுமா, 10 நாள், இப்படியே தள்ளி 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 போய் கடைசிட்டாடா வேண்டாம் போ அப்படின்னு விட்டுட்டு வெளியில் வந்திருப்பீங்க. ஆனால் அதுக்குன்னு ஒரு நேர காலம் வரணும் இல்லையா? அப்படி பார்த்தா உங்கள் வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இந்த மாதம் வந்து 32 தேதி, அதாவது ஆனி மாதம் இன்றைக்கி 32 தேதி. அப்படி பார்த்தா இந்த 1ஆம் தேதியிலிருந்து 32 தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து சூரிய பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல தான், அதாவது உங்கள் லாபஸ்தானத்தில் தான் உட்காந்துருப்பார். அந்த லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய கிரகமாகப்பட்டவர் நிச்சயமாக உங்களுக்கு தொழில் மாற்றத்தை கொடுப்பார், தொழில் வளர்ச்சி கொடுப்பார். அதே மாதிரி இந்த கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதிலிருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருவார். நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒன்றாச்சுங்களா? அதே அந்த சூரியனோட போய் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான், புதன்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானுமே இன்றைக்கி யார் கூட உட்காந்துருக்கிறாரு? உங்கள் சூரியனோட தான் உட்காந்துருக்கிறாரு. எப்பயுமே சூரியனுமே புதனும் ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் போய் உக்காந்தா அதுக்கு பேர் வந்து புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த மாதம் 8ஆம் தேதி வரைக்கும், இந்த ஆணி 8ஆம் தேதி வரைக்கும் சூரியனும் புதனும் மிதுன ராசியில் தான் இருக்க போகிறாரு. அப்போ 8ஆம் தேதி தான் என்ன பண்ணுறாரு, புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வராரு. அப்போ அது வரைக்குமே புதன் ஆதித்ய யோகம் உண்டு. அந்த யோகம் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து பார்த்தா இந்த வீட்டு வேலை இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான நேரம், கிரயம் பண்ணுறதுக்கு உண்டான டைம், அதாவது படிப்பில் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா இந்த புதன் ஆதித்ய யோகத்தில் நீங்கள் எது செஞ்சாலுமே அது உங்களுக்கு வெற்றியாகும். சுருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, காரு வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா, அப்படி பார்த்தா இன்னும் 2.5 வருஷத்துக்கு நீங்கள் பண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா? அப்படி பார்த்தா இந்த குறிப்பாக இந்த ஆணி 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் ஏதாவது எடுக்கிற மாதிரி இருந்தாலோ மாற்றுற மாதிரி இருந்தாலோ மாற்றிக்கலாம், நல்லது தான். ஏன்னா புதன் ஆதித்ய யோகத்தில், ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் உக்காந்து அவரு கூட பார்க்கும்போது கல்விக்கு அதிபதி புதன் பகவான் உட்காந்து புதன் ஆதித்ய யோகம் 8ஆம் தேதி வரைக்கும் பார்க்கறதுனால நீங்கள் வண்டி எடுக்கிறதோ மாற்றுறதோ ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இது நல்ல நேரம் தான். இந்த ரெண்டு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் போய் கூட உட்காந்து சப்போர்ட் பண்ணுறாரு. 2026 அதாவது ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவானும் மிதுன ராசியில் லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு சனி பெயர்ச்சி நல்லா இல்லை. ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டமத்து சனியே வந்துட்டார். அப்போ இன்னும் 2.5 வருஷத்துக்கு சனி பகவான் உக்காந்த இடம் உங்களுக்கு நல்லா இல்லை. அதனால் அஷ்டமத்து சனி நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஒரு ஐதீகம். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா அந்த நஷ்டம் இப்படி பண்ண வேண்டான்றதுனால தான் சுப விரயத்தில் உங்களுக்கு நான் போட சொல்கிறேன். சுப விரயம் பண்ணிட்டோம்னா இப்போ ஆன கடன் ஆயிடுச்சு, அந்த பணம் வந்து ஒரு முதலீடுல போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது கொடுப்பாரு. அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஏதாவது சுப விரயம், கல்யாணம் பண்ணுறீங்களா, வீடு கட்டுறீங்களா, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்களா, பூமி வாங்குறீங்களா, கிரையம் பண்ணுறீங்களா, இதெல்லாம் நல்லது. சரிங்களா? இதெல்லாம் அசையாத சொத்து. அசையாத சொத்து பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு வர செலவு கண்டிப்பாக தலைக்கு வர்றது தலைப்பா கூட போய்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா உங்களுக்கு சனி பயிற்சி நல்லா இல்லை. நல்ல மைண்டில் வச்சுக்கோங்க, சனி பயிற்சி நல்லா இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு லாப குருவாக உட்காந்துருக்கிறாரு 11ஆம் இடத்துல. இன்னும் ஒரு வருஷத்துக்கு குரு தான் உங்களுக்கு எல்லாமே கொடுக்க போகிறாரு. உங்களுக்கு வெளிநாடு போகிற யோகத்தை கொடுக்க போகிறாரு, அரசியலை சாதிக்கிற யோகத்தை கொடுக்க போகிறாரு, கலைத்துறையில் சாதிக்க போகிறீங்க. ரெண்டாவது இன்றைக்கி குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் சாதிக்க போகிறீங்க, விவசாயத்தில் இருக்கிறவங்க சாதிக்க போகிறீங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குரு உங்களுக்கு 11ஆம் இடத்துல வந்த காலகட்டம் நல்லா இருக்குது. அப்போ உங்களுக்கு 11ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்குது. என்னென்ன கிரகங்கள் இருக்குது? குரு, அதாவது உங்கள் வீட்டுக்கு அதிபதி சூரியன், புதன். இந்த 3 கிரகங்கள் லாபஸ்தானத்தில் வந்ததுனால உங்களுக்கு பரவாயில்லை. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்த நேரம் அது உங்களுக்கு பரவாயில்லை. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து கடகராசியில், அதாவது நீச்சம் அடைவார், மிதுன ராசியில் போய் வக்கரம் அடைகிறாரு, மீண்டும் வந்து கடகராசிக்கு வராரு, நீச்சம் அடைகிறாரு. இப்படி ஒரு 2.5-3 மாத காலமாக இங்கு மிதுன ராசிக்கு கடகராசிக்கு மிதுன ராசிக்கு கடகராசிக்கு இருந்து கொஞ்சம் மன உளைச்சல் கொடுத்துட்டாரு. ஒரு 2-3 மாதம் காலமாகவே கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு இப்போ உங்கள் வீட்டுக்கு தான் வந்து உட்காந்துருக்கிறாரு. சிம்ம ராசியில் தான் செவ்வாய் உட்காந்துருக்கிறாரு. பொதுவாக செவ்வாய் உட்காந்த வீட்டில் வந்து கடன் இருக்காதுன்னு சொல்லுவாங்க, கடன் சுமைகள் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் உங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அதனால் புதுசாக இல்லை இருக்க உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களால உங்களுக்கு ஒரு நட்பு, ஒரு நல்ல சவகாசம், நல்ல பழக்க வழக்கங்கள் கண்டிப்பாக ஏற்படும். நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா?
எது எப்படியோ, ஆனால் மொத்தத்தில் செவ்வாய் உங்கள் வீட்டுக்கு வந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? ஆனால் அதே மாதிரி இந்த ராகு கேது பயிற்சி அடைஞ்ச காலம் உங்களுக்கு சுத்தமாகவே நல்லா இல்லை. யாராவது நல்லா இருக்கிறாங்கன்னா நீங்கள் நம்ப வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஜென்ம கேது, ஜென்மத்தில் வந்த கேது செருப்பால் அடித்தாலும் போகாது. அப்போ ஜென்மத்தில் உங்கள் வீட்டில் தான் இப்போ கேது உட்காந்துருக்கிறாரு. சர்ப்ப கிரகம் ராகு கேதுன்னா அதாவது வந்து பாம்பு. சரிங்களா? அதாவது வக்ர கிரகம். கேது பகவான் உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருக்கிறாரு. ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்படி பார்த்தா இன்றைக்கி கலஸ்திர ராகு, அதாவது ஜென்ம கேது. இந்த ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை, சனி பயிற்சி நல்லா இல்லை, குரு பயிற்சி லாப குருவாக உட்காந்துருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்குது. இது போக உங்களுக்கு சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து 8ஆம் இடத்துல உட்கார்ந்ததுனால இப்போ அஷ்டமத்து சனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி வாகனம் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அஷ்டமத்து சனி நம்மளை நஷ்டங்கள் பண்ணிட்டு போயிடுவான். முடிஞ்ச வரைக்கும் நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம கொஞ்சம் கவனமாக அதாவது இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சுக்கிரன் பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார், மேசராசியில் இருக்கிறாரு. அப்போ 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக மனைவிக்கு கைத்தட்டல், பாராட்டுகள், ப்ரமோஷன், சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி வந்து தொழிலில் ப்ரமோஷன் வர்றதுக்கு மட்டும் இல்லை, ஓரளவுக்கு அந்த தொழில் மாற்றங்கள் ஏற்படும். கல்யாணம் ஆகலை அப்படின்னா அம்மாவுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி கூட பிறந்த சகோதரிகளுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. மொத்தம் தான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த டைம் சூப்பராக இருக்கும் 15 தேதி வரைக்கும். ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து பெண் சார்ந்த கிரகமாக இருந்து 9ஆம் இடத்துல போய் உட்காந்ததுனால குறிப்பாக மனைவி, அம்மா, ரெண்டாவது அக்கா தங்கச்சி, தான் பெற்ற பெண் பிள்ளைகள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 தேதி வரைக்கும் மாற்றங்கள் ஏதாவது ஒன்று ஏற்படும். சரிங்களா? 15 தேதிக்கு மேலே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ தொழிலுக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அப்போ நீங்கள் டெம்பரவரியாக செஞ்சிற மாதிரி இருந்தால் பர்மனெண்ட் ஆகலாம். அப்போ உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி, நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து 100% சிம்மராசிக்கு நல்லா தெகிரித்து கொடுத்துருவார். ஏன்னா லாபஸ்தானத்தில் ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதம் இருப்பார் உங்கள் சூரியன். அப்படி பார்த்தா இந்த மாதத்தில் வந்து 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரா, நிச்சயமாக சூப்பராக இருக்கும். ஏன்னா அடுத்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ விரயஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்தாதான். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆணி முடிஞ்சு ஆடி மாதம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் ரொம்ப தொழில் முடக்கமாக இருக்கும், பண கஷ்டம் இருக்கும். ரெண்டாவது வந்து வர வேண்டிய பைசா தாமதமாகும். அப்போ நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த மாதத்துலேயே நீங்கள் சில விஷயங்கள் சாதிச்சுக்கிட்டதான். சரிங்களா? ஏன்னா எதுக்குமே உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதா, உங்களுடைய திசா புத்தி நல்லா இருக்கா, உங்களுடைய கிரக நிலைகள் நல்லா இருக்குதா அப்படின்றத ஒரு தடவை பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு சிலருக்கு பொது பலன்களை நல்லா இருக்கும், அவங்க சுய ஜாதகம் கெட்டு போயிருக்கும். ஒரு சிலருக்கு பாருங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்கும், அதாவது பொது பலன்களை கெட்டு போயிருக்கும். அப்படி பார்த்தா எதுக்குமே அவங்க ஜாதகமும் பொது பலனும் ஈக்குவலாக இருந்துருச்சு அப்படின்னா அது அப்படியே அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, போஸ்ட்மேனுடைய வேலை என்ன, நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து நம்ம கையில் ஒப்படைக்கிறது. அந்த மாதிரி அப்படியே கொண்டு வந்து நம்மகிட்ட ஒப்படைச்சிருவார். எது எப்படியோ சிம்ம ராசிக்கு மெயினாக இப்போதைக்கு குரு தான் இன்றைக்கி நல்லா ஃபேவராக இருக்கிறாரு. இன்னும் ஒரு வருஷத்துக்கு, ஏன்னா இன்னும் 1.5 வருஷத்துக்கு ராகுகேது பயிற்சி நல்லா இல்லை, 2.5 வருஷத்துக்கு சனி பயிற்சி நல்லா இல்லை, ஒரு வருஷத்துக்கு குரு பயிற்சி நல்லா இருக்கிறதுனால நீங்கள் தொட்டது தொடங்க போகுது, வச்சது விளங்க போகுது, எதிர்பார்த்தது நடக்க போகுது. சரிங்களா? அதுக்கு உங்களுடைய திசா புத்தி நல்லா இருக்குதான்றதை மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, நம்ம காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுடைய டவுட்டை நான் வந்து கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? அது தவிர வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.